வெல்கம் டு பீஸ்ராவிட் டிவி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பீஸ் ராவிட் டிவி திஸ் வீடியோ இஸ் போர்த் இன் இங்கிலீஷ் அண்ட் ஆல்சோ இன் தமிழ் அதாவது தமிழ்லேயும் ஆங்கிலத்திலே இந்த வீ இந்த காணொலி அதாவது நவராத்திரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நவராத்திரி அதாவதுங்க நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று ஒன்பதாவது நாள் நவராத்திரி விழா டுடே இஸ் நைன்த் டே நவராத்திரி ஃபெஸ்டிவல் அண்ட் ஹியர் ஐ கேம் டு மை ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஹவுஸ் அண்ட் ஹியர் திஸ் இஸ் கால்ட் குலு அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு குலுன்னு என்னான்னு தெரியும் பட் இது உலகளாவில் இந்த வீடியோ போகணுன்றதுக்காக தான் வந்து அந்த கொலுவை பற்றி ஒரு விளக்கமும் இதில் வந்து கொடுக்குறோம் ஸோ திஸ் இஸ் கால் த கொலு கொலு மீன்ஸ் ஆல் வெரைட்டிஸ் ஆஃப் டால்ஸ் அண்ட் காட்ஸ் அண்ட் எவ்ரி திங் ஹியர் ஐ வில் எக்ஸ்பிளைன் அபவுட் திஸ் பாருங்க இந்த குலுவை பாருங்க அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள் நம்ம கிருஷ்ணரு சிவனு அம்மனு பாருங்கள் எல்லாருக்கு ஸோ ஹியர் கிருஷ்ணா சிவா அண்ட் மதர் காடஸ் அம்மன் பியூட்டிபுல் இஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க பாருங்க ரங்கநாதர் உப்புளியப்பன் பார்த்தசாரதி பெருமான் எல்லாம் இருக்காங்க பாருங்க வாவ் அருமை சோ ஹோப் யூ ஆல் என்ஜாய் வாட்சிங் திஸ் இட்ஸ் அ நவராத்திரி ஆல்சோ செக் வாட் இஸ் குலு இன் Google, so you will understand more, but here how they will make this Golu is in order. Also in Hindu temples if you go, you can also see this Golu during the September month. And uh, today is uh, 30th September 2025 and uh, today is the ninth day of the festival Navaratri. Wow, look at this, Lord Muruga. முருகர் பாருங்க எப்படி பீகாக் மயில் மேல எப்படி உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க அழகாக இல்ல முருகா ஹரோ சோ ஹியர் ஆல் யூ கேன் சி த செயின் சாய்பா ராகவேந்திரா அண்ட் பெரியவா ஆல் யூ கேன் சி அண்ட் ஹியர் யூ கேன் சீ திஸ் த பேபி ஷவர் இங்க பாருங்க இந்த ஸ்ரீமந்தம் எல்லாம் நடக்கா இல்லைங்களா அந்த ஒரு ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் ஸோ இட்ஸ் அ பேபி ஷவர் ஃபங்க்ஷன் அண்ட் இஸ் இயர் இஸ் அ மேரேஜ் ஃபங்க்ஷன் பாருங்க கல்யாணம் கல்யாணத்தை பற்றியான குலு முருகா இஸ் தேர் லாங் வித் லார்ட் கிருஷ்ணா அண்ட் ராதா இட்ஸ் பியூட்டிஃபுல் இஸ் நைட் வா பாருங்க இதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம ரெண்டு கண்ணை விட ஒரு பல லட்ச கண்கள் இருந்தாலும் ரொம்ப நல்லா தான் இருக்கும் இப்போ கோயிலில் நம்ம பார்க்குற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க இதெல்லாம் வந்து இந்த நவராத்திரி நேரத்தில் தான் வந்து பார்க்க முடியும் பல இல்லத்தில் வந்து பல விதமாக எல்லாம் வச்சுருப்பாங்க கோயிலெல்லாம் கூட போனீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் நம்ம பீஸ் ரவி டிவியில் தினந்தோறம் வந்து கபாலீஸ்வரர் கோயிலில் உள்ள அலங்காரம்லாம் எடுத்து போட்டிருக்கோம் இதில் இருக்க குலு பொம்மையும் போட்டிருக்கோம் பாருங்கள் ஸோ இன் அவர் பீஸ் ஆஃப் டிவி சேனல் யூ கேன் சி எவ்ரி டே ஐ கோ டு கபாலீஸ்வரர் டெம்பிள் இன் சென்னை வேர்ல்டு ஃபேமஸ் டெம்பிள் தேர் ஆல்சோ இஃப் யூ வாட்ச் ஃபுல் வீடியோ யூ கேன் சி திஸ் கொலு பொம்மை டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இட்ஸ் நாட் அ சேம் எவ்ரி வேர் இட்ஸ் டிஃப்ரெண்ட் ஸோ ஹியர் இஸ் ஒன் டிஃப்ரெண்ட் பாருங்க இப்போ நம்ம கோயிலில் கபாலீஸ்வர் கோயில் நான் டெய்லியும் எடுத்த வீடியோ யார் யார் பார்த்தீங்களோ அதில் இருக்க கொலு பொம்மை எல்லாம் எடுத்திருக்கோம் இது வந்து இல்லத்தில் என்னோட குடும்ப நண்பரோட வீட்டில் இல்லத்தில் வச்சுருக்கிற பொம்மை இது ஒரு வித்தியாசமாக இருக்கு அழகா இருக்கு பாருங்க நவதானியம்லாம் இருக்கு தானியங்கள்லாம் இருக்கு ஸோ ஹியர் இஸ் த பல்ஸ் அண்ட் ஸ்பைஸ் கார் சி தால் சில்லி புரிதால் ஸ்வீட் சால்ட் எவ்ரி திங் இஸ் தேர் பியூட்டிஃபுல் And here is Kalasam, it's called Kalasam with coconut and a nice column design. Here is a nice two lamps are there, and I will explain you more. Just keep watch, super design, right? Yeah, it's a beautiful temple here in the house, it's a house. ஹவு மை ஃப்ரெண்ட் ஃபேமிலி ஃப்ரெண்ட் அண்ட் இஸ் மை ஃபேமிலி பட் எனிவே லெட்ஸ் கோ தேர் நவ் மோர் க்ளோஸா அண்ட் ஷோ யூ வாட் இஸ் ஹியா திஸ் இஸ் வாட் த வில்லேஜ் யூ கேன் சி த வில்லேஜ் லெட் மீ ஜூம் இட் பைய பாருங்க இது வந்து ஒரு கழக அப்படியே வச்சிருக்காங்க பாருங்கள்

இருக்கு மரங்க செடிங்க எல்லாம் இருக்கு ஆடு எல்லாம் இருக்கு நாய் இருக்கு ஒட்டகம் இருக்கு குதிரை கேமல் ஆர் தேர் அண்ட் யார் அவர் இந்தியன் gypsies, ஆர் செல்லிங் த பீட்ஸ் அண்ட் திங்ஸ் லைக் த அதாவதுங்க நரிக்குறவர்கள் அவங்களோட வாழ்க்கை முறையும் இங்கே இருக்கு பாருங்க அவங்க பாசிமணி ஊசி விற்கிறாங்க அருமையான இருக்கு நரிக்குறவர்களை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க அவங்க விற்கிற ஒரு சில பொருளை வந்து நிறைய பேரம் பேசாமல் வாங்கிக்கலாம் ஏன்னா அவங்களோட வாழ்வாதாரம் பாருங்க ஸோ ப்ளீஸ் ஹெல்ப் த பீப்பிள் ஜிப்சி பீப்பிள் இன் இண்டியா Uh, if you uh, pass by, if they are selling some beads and malas, japa malas, please buy from them. They look like this. Their lifestyle is still like this. And now many people are studying also. Before they only hunt and eat, but now the lifestyle is a little bit of changing now. It's wonderful. See the farmers are there. The farmers. ஆர்ட் இட் இஸ் நாட் ஜஸ்ட் ஆர் சம்திங் லைக் இட் இஸ் ஹவ் யூ கேன் சே இட் இஸ் ஒன்ஸ் எமேஜினேஷன் அண்ட் இட் இஸ் ஆர்ட் டைரக்ஷன்ஷன் அதாவதுங்க நம்ம ஆர்ட் டைரக்ஷன் சொல்லுவோம் இல்லைங்களா சினிமாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு போடுறாங்க அப்படின்னா ஆர்ட் டைரக்டரோட வேலை வெறும் பொம்மையத்துக்கு அப்படியே தீக்கி வச்சிருறது இல்லை அது எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படிலாம் வைக்கணுமா அப்படி வச்சிருக்காங்க பாருங்க அது இல்லாமல் பாருங்க கிளி தோசையாக வேற பாருங்க ஸோ ஹவு யூ கேன் சே லைக் அஸ்ட்ராலஜி பட் நவ் இன் இந்தியா பேரட் அஸ்ட்ராலஜி இஸ் நாட் அலவுட் பட் ஆர் யூசிங் டிஃப்ரெண்ட் அதர் பர்ட் பட் நவ் இன் ஓல்டன் டேஸ் அ மேன் கோ வித் பேரட் அண்ட் டெல் யுவர் ஃப்யூச்சர் தேர் யூ கேன் சி த டெரர் கார்ட் பாருங்கள் இப்போ நம்ம குளிர் கிளி தோசியத்துலாம் இப்போ தடை பண்ணியிருக்காங்க ஆனால் வேறு வேறு பறவைங்களை இப்போ யூஸ் பண்ணுறாங்க எது எப்படியோ இது வந்து கிளி தோசியம் ஐஸ்கிரீமு எல்லாம் இருக்குது இப்போ அப்படியே வந்து நம்ம வந்து துபாய்க்கு போகலாமா ஸோ நாவ் லெட்ஸ் கோ டு துபாய் ஒன்பியோடு போனீங்கன்னா இதெல்லாம் நீங்க பார்க்கலாம் சோ வீட்டுக்குள்ளேயே இப்ப நம்ம துபாய்க்கும் வந்துட்டோம் இன் துபாய் நவ் விஸ் இஸ்

கவாஸ்கர் நிற்கிறாரு கபில் தேவ் இருக்காரு எல்லாம் ஓல்டு பிளேயர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க ரோஜார் பென்னி இருக்கிறாரு அப்புறமா அம்பையர் சரூப் கிருஷ்ணன் வேற இருக்கிறாங்க பாருங்கள் டக்குன்னு இவங்க பேர்லாம் வந்து திடீர்னு மைண்டில் வந்துச்சு யார் யார் பேரில் குண்டப்பா விஸ்வநாத் வேற இருக்காரு எல்லாம் இருக்காங்க ஸோ ஹியர் இஸ் அ கிரிக்கெட் மேட்ச் ஸோ ஐ வாஸ்ங்க சம் ஓல்டு பிளேயர்ஸ் நேம் லைக் கபில் தேவ் சுனில் கவாஸ்கர் குண்டப்பா விஸ்வநாத் and the umpire Swarup krishnan very nice so it's a cricket ground and this guy is uh, he catch and so he is going to out now because uh, somebody bowl is saying out oh, shot. yeah it's a cricket match cricket match but ella ஸோ திஸ் வீடியோ ஐ ஹோப் யூ ஆல் என்ஜாய் வாட்சிங் பீஸ்ல வித் டிவிஸ் ரிலாக்ஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன் மெனி ஆஃப் யூர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஸோ தட் தே கேன் ஆல்சோ என்ஜாய் இந்த வீடியோவை முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க அவங்க வீட்டில் இருக்க குழந்தைங்களாம் பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணுவாங்க சொல்லுங்க இந்த கொலுவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல போடுங்க நல்லா அழகா இருக்கு இல்லைங்களா இதே மாதிரி உங்க வீட்டுங்களெல்லாம் கூட கொலுவெல்லாம் வந்து நல்லா வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம் இருக்கும் ஆனா இங்க வந்து இந்த வீட்ல வந்து எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அளித்த என் குடும்ப நண்பருக்கு ரொம்ப நன்றி நேராக கபாலீஸ்வரர் கோயில் இருந்து இரவு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று நாற்பது ஆகுது என்னை டெய்லி கூப்பிட்டுருந்தாங்க என்னால் வர முடியல இந்த கோயிலில் வந்து அங்கே ஃபுல்லாக இருந்துட்டு நைட் ஆகிடுது ஸோ எவ்ரி டே தே கால் மீ பட் ஐ எம் நாட் ஏபிள் டு கம் ஹியர் பட் டுடே த நைன்த் டே இஸ் எ வெரி ஸ்பெஷல் டே ஆஃப் நவராத்திரி ஐ ஜஸ்ட் கேம் அவுட் ஃப்ரம் கபாலீஸ்வரர் டெம்பிள் ஃப்ரம் சென்னை அண்ட் ஐ ஆஸ் த பர்மிஷன் கேன்ஐ காம்னா யூஆர் வெல்கம் ஸோ ஐ கேம் ஹியர் அண்ட் டேக்கிங் திஸ் வீடியோ ஆன் த சேம் டே ஸோ இப்போ தான் கபாலீஸ்வரர் கோயிலேருந்து வந்தேன் லேட் ஆகி போச்சு இருந்தாலும் இப்போ வரலாமா அப்படின்னு சொல்லி இப்போ கூட நீங்கள் வரலாம் அப்படின்னாங்க அவங்க இப்போ அவங்க சொன்னதே போதும்னு சொல்லிட்டு நேராக வந்துட்டேன் வந்து நான் இப்போ இந்த வீடியோ எடுக்க போகிறேன்னு நான் வந்து பிளான் போடலை நம்ம பீஸ் ரவி டிவியை பொறுத்த வரைக்கும் எதுவும் பிளான்லாம் இருக்காது அந்த நேரத்தில் நம்மளுக்கு என்ன தோணுதோ So, I had not planned to take this video today. Just came to visit here and uh, feel all this uh, amazing subject. Even it's a late hour, they said, uh, you are Welcome. So, I just came here and suddenly this subject attracted me. It's beautiful, and I want to take this video for all of you also to enjoy at this time thank you very much wish you all a great day so please pray for world peace the entire world is one big family so all of them are our family